ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் இது முதல் தேர்தல். எல்லாமே நடக்கும். ஆனா உங்களோட தாயார் இல்ல. ஒவ்வொரு தேர்தல் அப்பவும் நீங்க அவங்க கால்ல விழ போவீங்க.
விஷயம் என்னன்னா, முதல்ல நான் அரசியலுக்குள்ளெல்லாம் எதுவுமே இல்லை. திடீர்னு எனக்கு அமைப்புக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அடல்ஜி ஃபோன் பண்ணாரு, ராத்திரி வர சொல்லி, ஏதோ வேலை இருக்குன்னு. நான் அடல்ஜி கிட்ட போனேன். நீ குஜராத்துக்கு போகணும் பண்ணாரு. நான் அப்ப கேட்டேன், எதுக்குன்னு. நான் இப்போதான் இங்கே வந்தேன், நாட்டில் உள்ள எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்போ எதுக்கு என்ன குஜராத்துக்கு போக சொல்கிறீங்க? நான் பார்ட்டி வேலையை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன், குஜராத்துக்கும் அப்பப்போ போய் பார்ப்பேன். இல்லை இல்லை, அமைப்பு வேலையெல்லாம் போதும். அது என்னன்னா நீ அரசாங்கத்தை கவனிச்சுக்கணும். நான் என்ன சொன்னேன்னா, நான் அரசாங்கத்தை நடத்தினதில்லை, எனக்கு யாரையும் தெரியாது, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட போனதில்லை, என்ன பண்ணுவேன்னு. அதனால நான் மறுத்துட்டேன். மறுநாள் எட்டு மணிக்கு அட்வானிஜி ஃபோன் பண்ணாரு. என்னப்பா நேற்று நீ அடல்ஜி சொன்னதுக்கு மறுத்துட்டியாமே? நான் என்ன சொன்னேன்னா, அவர் எதுக்கு கூப்பிட்டாருன்னு எனக்கு தெரியலேன்னு. அவர் என்ன சொன்னார்னா, நீ ஒரு தடவை இங்கே வா பேசலான்னாரு. நான் அட்வானிஜி வீட்டுக்கு போனேன். அவர் என்ன சொன்னார்னா, எல்லாருமே சேர்ந்து ரொம்ப நாள் டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்புறம் இது எல்லாருடைய கருத்தும் இதுதான், கேஷ் பாயோடைய கருத்து நரேன் பாய் அனுப்பணுங்கிறது, அதனால நீங்கள் போகணும். அப்புறம் நான் அடல்ஜிக்கு ஃபோன் பண்ணி நான் வர்றேன்னு சொல்லிட்டேன். போனதும் சொன்னேன், சாரி நேற்றுக்கு நான் அப்படி சொன்ன விதம் சரியில்லைன்னு சொன்னேன். பார்ட்டி என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன்னு சொன்னேன். அப்புறம் நான் குஜராத்துக்கு போனேன். முதல்ல நான் எங்கள் அம்மாவை தான் சந்திக்க போனேன்.
ம்.
அம்மா கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, அம்மா நான் இதை இதை நினச்சி கூட பார்க்கல, என்னோட உலகமே வேற, இப்போ நான் குஜராத்துக்கு திரும்பி வரப்போறேன்னு. அப்படியா கண்ணா, நீ குஜராத்துக்கு வரப்போறியான்னு கேட்டாங்க. பரவாயில்ல, நல்ல விஷயம், அவங்களோட சந்தோஷம் இதுதான்.
நீங்க அவங்க கிட்டயே பக்கத்துல இருக்கிறது.
<laughs> அவங்க என்னை பார்த்ததும் ரெண்டு விஷயம் சொன்னாங்க. இங்கே பார்ப்பா, ஏழைங்க மேலே அக்கறை காட்டணும். அப்புறம் ரெண்டாவது, குஜராத்தில லஞ்சத்தை லாச்சுன்னு சொல்லுவாங்க, என்னைக்கும் லஞ்சத்தை வாங்காத. அந்த சமயத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இது வந்துச்சு. ஸோ இது ஸோ என்னோட ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் நான் எப்பவும் கட் ஆஃப், வெளியில தான் இருப்பேன். அப்புறம் நான் முதல் முறையாக பதிவு செய்ய போனப்போ, அப்போ நான் அம்மா காலை தொட்டு கும்பிட்டு போகலான்னு நினச்சேன். அப்போது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனேன். அம்மா எனக்கு தேன் கொடுத்தாங்க. அப்போலேருந்து நான் எத்தனை பதிவுகள் பண்ணியிருக்கேனோ அத்தனை பதிவுகளுக்கு முன்னாடியும் நான் அம்மா காலை தொட்டு கும்பிட போனேன். அப்புறம் பதிவு பண்ணேன். அம்மா எனக்கு தேன் கொடுப்பாங்க. இதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய முதல் தேர்தல்.
நான் அம்மா காலை தொடாம போய்கிட்டு இருக்கேன். ஆனா என் மனசுல ஒரு உணர்வு கூட வருது. இன்னைக்கு நாட்டுல நூத்தி நாற்பது கோடியில கோடிக்கணக்கான தாய்மார்கள் இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு என் மேல அன்பு காட்டினாங்களோ, ஆசீர்வாதம் கொடுத்தாங்களோ, அவங்க எல்லாரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் கங்கா தாய் இருக்காங்க.
கங்கா தாய்.
கங்கா தாய் இருக்காங்க. குறை இருக்க தான் செய்யுது. ஆனா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் கோடிக்கணக்கான தாய்மார்கள். ஒருவேளை உணர்வு பூர்வமா எனக்கு என்னைக்குமே சக்தி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.